பொதுத்தமிழ்ல எட்டாம் வகுப்பு இயல் ஐந்துல திருக்கேதாரம், பாடறிந்து ஒழுகுதல், நாட்டுப்புற கைவினை கலைகள், இதில் மொதல் மூணு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக அறுபத்தி மூணு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொதுத்தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எட்டாம் வகுப்பு இயல் ஐந்துல திருக்கேதாரம், இதில் மொத்தமாக இருபத்தி ஒரு வினாக்கள் தான் இருக்குது. தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர் சுந்தரர். தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர் யாருன்னா சுந்தரர். நம்பியாரூரார் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். நம்பியாரூரார் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சுந்தரர். சுந்தரரின் சிறப்பு பெயர் தம்பிரான் தோழன். சுந்தரரின் சிறப்பு பெயர் என்னன்னா தம்பிரான் தோழன். பண் என்ற சொல்லின் பொருள் இசை. பண் என்ற சொல்லின் பொருள் வந்து இசை. சுந்தரர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது? ஏழாவது திருமுறையில். திருத்தொண்ட தொகையை இயற்றியவர் சுந்தரர். திருத்தொண்ட தொகையை இயற்றியவர் யாருன்னா சுந்தரர். திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் இயற்றிய நூல் பெரிய புராணம். திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் இயற்றிய நூல் எதுனா பெரிய புராணம். தேவாரம் என்பது யார் பாடிய பாடல்களின் தொகுப்பு ஆகும்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இதில் அனைத்துமே சரிதான். தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. தே கூட்டல் ஆரம் என்பது இறைவனுக்கு சூடப்படும் மாலை. தே கூட்டல் ஆரம் என்பது இறைவனுக்கு சூடப்படும் மாலை. தே கூட்டல் வாரம் என்பது இனிய ஓசை பொருந்திய பாடல்கள். தே கூட்டல் வாரம் என்பது இனிய ஓசை பொருந்திய பாடல்கள். பதிகம் என்பது எத்தனை பாடல்களை குறிக்கும்? பத்து பாடல்கள். பதிகம் என்பது எத்தனை பாடல்களை குறிக்கும்னா பத்து பாடல்கள். மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது இசை. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவ அதிர கண்ணின் ஒளி கனக சுனை வைரம் அவை சொரிய என்ற பாடலின் ஆசிரியர் சுந்தரர்.
திருக்கேதாரம் என்னும் பாடலின் பொன்வண்ண நீர்நிலைகள் எது போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும்? வைரம் போன்ற நீர்த்திவளைகளை. திருக்கேதாரம் என்னும் பாடலில் மத யானைகள் எதை வாரி வீசும்? மணிகளை. திருக்கேதாரம் என்ற பாடலில் காட்டிலிருந்து எது வந்து கரும்பை தின்றன? வேழங்கள். கனகச்சுனை என்ற சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. முழவதிர. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். கூற்று ஒன்று வந்து சரி. திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, தேவாரத்தை தொகுத்தவர் நாதமுனி ஆவார். கூற்று இரண்டு வந்து தவறு. தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இல்லை நாதமுனின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கனகச்சுனை, பொன்வண்ண நீர்நிலை, மதவேலங்கள், மத யானைகள், முரளும், முழங்கும், பலவை, முதிர்ந்த மூங்கில். கனகச்சுனைனா பொன்வண்ண நீர்நிலை, மதவேலங்கள், மத யானைகள், முரளும், முழங்கும், பலவை, முதிர்ந்த மூங்கில். ஆப்ஷன் வந்து சி the answer. பாடறிந்து ஒழுகுதல். இதில் மொத்தமாக பதினேழு வினாக்கள் தான் இருக்கு. கலித்தொகை எவ்வகை பாவால் பாடப்பட்ட நூலாகும்? கலிப்பாவால். கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டது? நூற்றி ஐம்பது பாடல்கள். கலித்தொகை எத்தனை பிரிவுகளை கொண்டது? ஐந்து பிரிவுகள். கலித்தொகை எத்தனை பிரிவுகளை கொண்டதுன்னா ஐந்து பிரிவுகள். எத்தனை பாடல்கள்னு கேட்டாங்கன்னா நூற்றி ஐம்பது பாடல்கள். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார். கலித்தொகையில் நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் யாருன்னா நல்லந்துவனார். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் நல்லந்துவனார். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் யாருன்னா நல்லந்துவனார். கலித்தொகை பாடலில் இல்வாழ்வு என்பது எதற்கு உதவி செய்தல் ஆகும்? அளந்தவருக்கு. கலித்தொகை பாடலில் பாதுகாப்பு என்பது எதனை பிரியாது வாழ்தலாகும்? அன்புடையோரை பிரியாது வாழ்தலாகும். கலித்தொகை பாடலில் மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் டேஸ் ஆகும். நிறை. கலித்தொகை பாடலில் குற்றம் செய்தவருக்கு தண்டனை வழங்குதல் நீதிமுறை. கலித்தொகை பாடலில் குற்றம் செய்தவருக்கு தண்டனை வழங்குதல் நீதிமுறை. பசியால் வாடும் யாருக்கு உணவளித்தல் நமது கடமை? அளந்தவருக்கு. நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும். மறைப்பொருளை காத்தல் நிறை. பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முறை எனப்படுவது. அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. அளந்தவர், வறியவர், செராமை, வெறுக்காமை, நோன்றல், பொறுத்தல், போற்றார், பகைவர். அளந்தவர்னா வறியவர், செராமை, வெறுக்காமை, நோன்றல், பொறுத்தல், போற்றார், பகைவர். ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கிளை, உறவினர், போதையார், அறிவற்றவர், மறாமை, மறவாமை, பொறை, பொறுமை. கிளைனா உறவினர், போதையார், அறிவற்றவர், மறாமை, மறவாமை, பொறை, பொறுமை. இதில் ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். நாட்டுப்புற கைவினை கலைகள். இதில் மொத்தமாக இருபத்தி ஐந்து வினாக்கள் தான் இருக்கு. உலகின் மிக பழமையான கைவினை கலைகளில் ஒன்று மண்பாண்ட கலை. பானை செய்யும் சக்கரத்தின் பெயர் திருவை. பானை செய்யும் சக்கரத்தின் பெயர் வந்து திருவை. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் வந்து பனைமரம். பனைமட்டையின் நாரிலிருந்து தயாரிக்கப்படும் பொருள் கயிறு, கட்டில், கூடை. இதில் அனைத்துமே சரிதான். பனைமட்டையின் நாரிலிருந்து தயாரிக்கப்படும் பொருள் எதுனா கயிறு, கட்டில், கூடை. இதில் அனைத்துமே சரிதான். தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஆதிச்சநல்லூரில். கீழ்காணும் எந்த மாவட்டத்தில் உள்ள செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? நாகை மாவட்டத்தில். மதுரைக்கு அருகில் எங்கு ஏராளமான சுடுமண் பொருட்கள் கிடைத்துள்ளன? கீழடியில். பானை செய்வதற்கு களிமண்ணுடன் எதை கலக்க வேண்டும்? மெல்லிய மணல், சாம்பல். இதில் ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி, ஏவும் பியும் சரி. பானை செய்வதற்கு களிமண்ணுடன் எதை கலக்க வேண்டும்னா மெல்லிய மணல், சாம்பல். இதில் ரெண்டுமே சரிதான். பானை செய்தலை எப்படி சொல்வது மரபாகும்? பானை வனைதல். மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலை டெரகோட்டா, சுடுமண் சிற்பக்கலை. இது ரெண்டுமே சரிதான். மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலை எதுனா டெரகோட்டா, சுடுமண் சிற்பக்கலை. மூங்கில்களின் வகைகள் கேட்டிருக்காங்க. கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில். இதில் அனைத்துமே சரிதான். பிரம்பின் தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொடாங். மூங்கில்களில் எந்த வகை மூங்கிலானது கைவினை பொருட்கள் செய்ய பயன்படுகிறது? கூட்டு மூங்கில். குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படுவது தடுக்குப்பாய். உட்கார்ந்து உணவு உண்ண உதவுவது பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய். திருமணத்திற்கு பயன்படுவது பட்டுப்பாய். இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகைப்பாய். கூம்போடு மீப்பாய் கலையாது என்று பாய்மர கப்பல்களில் பயன்படும் பாய் பற்றி கூறும் நூல் புறநானூறு. பிரம்பு என்பது ஒரு கொடி வகை தாவரம். தற்போது பிரம்பு எந்தெந்த இடங்களில் இருந்து தருவி காணப்படுகிறது? அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா. இதில் அனைத்துமே சரிதான். தற்போது பிரம்பு எந்தெந்த இடங்களில் இருந்து தருவி காணப்படுகிறதுனா அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா. இதில் அனைத்துமே சரிதான். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை பனையோலைகள். பானை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். வனைதல் கலைக்கு. மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கயிற்று கட்டில்.